ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டோனட்டோட ரெசிபி தாங்க. எப்படி பர்ஃபெக்டாக ஃப்ளஃப் ஃப்ளஃபியாக நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் எப்படி டோனட் பர்ஃபெக்டாக பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து எப்படி டோனட்டை ரொம்ப பிசையாமல், அதாவது விண்டோ டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஈஸியான சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு இந்த டோனட் எப்படி பண்ணலாம்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணலாம் இது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து நான் முக்கால் கப் பால் எடுத்திருக்கேன். இது அரை கப். இதுக்கப்புறம் இன்னொரு கால் கப் பால் எடுத்திருக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது one twenty five M L cup பார்த்துக்கிடுங்க. அதில் வந்து நான் ஒரு முழு கப்பும் இன்னொரு ஆஃப் கப்பும் மில்க் எடுத்துருக்கிறேன். பால் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். இது கூட வந்து நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல்ல உள்ள டீ அரை டீஸ்பூனில் ஃபைவ் அரை டீஸ்பூனுக்கு வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன் இந்த டீஸ்பூனுக்கு. இதுக்கப்புறம் இதை நான் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு மூடியை வச்சு கவர் பண்ணிக்கிடுங்க. கவர் பண்ணி அதை ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் கொடுங்க. ஈஸ்ட் வந்து நல்லா பொங்கி வந்துடும். நான் இதில் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே ஈஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து புதுசாக யூஸ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே ஒரு ஈஸ்ட்டை வாங்கியிருந்தீங்கன்னா காலி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து ஆக்டிவாக இருக்காது. நான் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இதனாலே உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து உப்பி வராது. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பால் நல்லா பொங்கி வந்திருக்கும், நுரைச்சி வந்திருக்கும். அது அந்த கிளிப் வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன், அதனால் இதில் ஆட் பண்ண முடியலை. அது கூட வந்து நான் ஒரு எக்கை ஆட் பண்ணி உடச்சி ஊற்றி அதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புக்கு ரெண்டரை கப் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு கப்பை மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிடுறேன். அரை கப் மைதா மாவு வந்து நான் தனியாக வச்சுக்கிடுறேன். இது கூட வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கக்காண்டி ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த மிக்சிங்கை வந்து நான் வந்து ஒரு நல்ல லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கையை வச்சு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன், பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நான் இது வரைக்கும் நான் செஞ்ச இதில் வந்து சோடாப்பு சேர்க்கல. நான் வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்து தெரியும். ஆனால் அந்த சோடாப்பு சேர்க்கும் போது வந்து மாவும் நல்லா பொங்கி வருது. அந்த ஈஸ்டோட புளிப்பு வாடை வந்து உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சாப்பிடும்போது நல்லா இருக்குது. நார்மலாக நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்குது. நாம் அரை கப் மாவு நான் தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன்னா அது வந்து எப் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்குவோம். ஏன்னா கொஞ்சம் நம்ம பிசையும் போது கொஞ்சம் அந்த மாவு வந்து பிசு பிசுப்பாக கையில் ஒட்ட தான் செய்யும். ஃபஸ்ட்டு இந்த மாவு நம்ம பிசைஞ்சு முடிக்கும் போது ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரியே இருக்கக்கூடாது, பூரி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. அதோட கொஞ்சம் லைட்டாக இலகுவாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த இது வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை ஆட் பண்ணி கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து இன்னொரு ஒர்க் பிளேஸ்க்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். நான் வந்து இதில் வந்து ரொம்ப ஓவராக போட்டு பிசைய மாட்டேன், லைட்டாக தான் போட்டு பிசைவேன். ஏன்னா இந்த பாத்திரம் வந்து எனக்கு பிசைறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறதுனால நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு பிசைகிறேன். அதனால் அந்த இடத்த நான் நல்லா நீட் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து மாவை வந்து அதுக்கு ஷிஃப்ட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இன்னொன்று வந்து நம்ம இதை வந்து கடைசியாக வந்து ரவுண்டாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அதையும் ஒரு மணி நேரம் ப்ரூஃபிங் விடுவோம். அப்போ வந்து அதை வைக்கிறதுக்கு நிறைய பிளேட் தேவைப்படும். ஸோ கிச்சன் டாப்பை வந்து நீங்கள் நல்லா நீட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதிலே நீங்கள் வந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே அதை வச்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ப்ரூஃபிங் விட்டுடலாம் அதே ரெண்டு மணி நேரத்துக்கு. அதனால் நான் வந்து அதை நல்லா கிளியர் பண்ணி கிச்சன் டாப்பில் வச்சு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவெல்லாம் உங்கள் கையில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்தாலே போதும். ஒரு ரொம்ப போட்டு அழுத்திலாம் பிசைய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் கையில் மாவு ஒட்டாத அளவுக்கு போட்டு பிசைங்க போதும். இது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டென் கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்து அதை வந்து இது கூட பிசைஞ்சு எடுக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதுக்கு வந்து இந்த ஆயிலோட கண்டென்ட்டும் கொஞ்சம் தேவைப்படும். அதனால் வந்து இதுக்கு வந்து நான் வந்து பட்டர் எடுத்துக்கிறேன். பட்டரை போட்டு அது கூட சேர்ந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு பிசைய பிசைய அந்த பட்டர் மெல்ட் ஆகிரும். மெல்ட் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மாவுமே லூஸ் ஆகி கிடைக்கும். மாவு ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் மாவு வந்து கையில் ஒட்டாமே வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி உருட்டி அந்த பாத்திரத்தில் வந்து நான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் ப்ரூஃபிங் விட்டுருங்க. இந்த பாத்திரத்தை வந்து நான் கிளிங் ராப் யூஸ் பண்ணி நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கிளிங் ராப் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு உங்கள் நல்ல டைட்டான ஒரு மூடியை வச்சு நல்லா கவர் பண்ணிக்கிட்டாலே போதும். ரொம்ப டைட்டாக இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு க ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி ஒரு மூடியை வச்சு நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. கிளிங் ராப் பண்ண இந்த பாத்திரத்தை வந்து நான் எதுவுமே பண்ணாமல் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து ப்ரூஃபிங்காண்டி விட்டுருந்தேன். சம்டைம்ஸ் உங்களோட ஏரியா குளிராக இருந்துச்சுன்னா இது வந்து ப்ரூஃபிங் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கூட டைம் எடுக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட ஓவன் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஓவனுக்குள்ளே வச்சுடுங்க. இல்லைன்னா நான் நான் என்ன பண்ணுவேன்னா அடிக்கடி என்ன பண்ணுவேன்னா ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் நல்லா ஹீட்டாக இருக்கும். அப்போ நான் ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் வைக்கும் போது அது ஈஸியாக நல்லா பொங்கி வந்துடும் மாவு. எனக்கு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் வந்து இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து என்கிட்ட இந்த மாதிரி கட்டர் இருக்குது. அதனால இந்த கட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இப்படி வட்டமாக இதை அமுக்கி எடுக்கும்போது எது கட் பண்ணி கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதோட சென்டர் போர்ஷனில் நான் கட் பண்ணி அடிக்க நாசல் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது வாட்டர் பாட்டில் மூடி அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மாவை வந்து லைட்டாக அமுக்கி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா தேய்ங்க. அதே மாதிரி நம்மளோட ஒர்க்கிங் பிளேஸில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாவை நாலு போர்ஷனாக பிரித்து அதுக்கப்புறம் பூரிக்கட்டை வச்சு லைட்டாக தேய்ச்சி அந்த கட்டரை வச்சு நான் அமுக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு போர்ஷனாக பிரித்து அதை வந்து தே பூரிக்கட்டை வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் அந்த கட்டரை வச்சு வட்ட வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டோனட்டுக்கு மாவு தேய்க்கும் போது வந்து அந்த மாவு வந்து ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுக்கக்கூடாது. நல்லா திக்காக தான் இருக்கணும். அதாவது எப்படி ஒரு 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 இன்ச் அளவுக்கு அந்த திக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் மாவு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த சைஸ் அளவுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த கட்டரை வச்சு நான் இதில் ரெண்டு போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதில் எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இல்லை ஹார்ட் ஷேப் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். வழக்கமாக டோனட் வந்து ரவுண்டாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் நான் ரவுண்டாக எடுத்திருக்கேன், கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பெரிய ரவுண்ட் கொடுத்ததுக்கப்புறவு அதோட சென்டரில் நான் நாசல் யூஸ் பண்ணியிருக்கேன் சின்ன கட் கொடுக்குறதுக்கு. அதை வச்சு நான் சென்டரில் சின்னதாக ஒரு ரவுண்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் அந்த சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னா அதையும் நான் தனியாகவே பொரித்து எடுத்துக்கிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து அதையும் இந்த மாவு கூட திருப்பியும் பிசைஞ்சு இதே மாதிரி தேய்ச்சி எடுத்து திருப்பியும் நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் இதே ப்ரொசீஜரில் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி நான் பிசைஞ்சு தேய்ச்சி எடுத்து ரவுண்ட் கட் பண்ணி இதை வந்து நான் ரெஸ்ட்டு விட்டுக்கிடுறேன். இந்த மாதிரி நான் செஞ்சதை கிட்டத்தட்ட எனக்கு பத்து டோனட் கிட்டத்தட்ட எனக்கு கிடச்சிருந்தது. நாம் கட் பண்ணி எடுத்த டோனட் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ரெஸ்ட் விட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட one hour forty to one hour வந்து நீங்கள் ரெஸ்ட் விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பியுமே அந்த டோனட் வந்து உப்பி வரும் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். டோனட் வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து பேக் பண்ணி எடுக்கலாம், இன்னொன்று வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் வந்து செஞ்சுருக்க மெத்தட் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து வித்தியாசமான முறையில் பண்ணுவாங்க, அது வேறு ஒரு மெத்தடு. இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி சாப்பிடணும். ஏன்னா செஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் அடுத்த நாள் வைக்கும்போது இது கொஞ்சம் ஹார்டாக தான் ஆகும் இந்த டோனட்டு. ஆனால் பேக் பண்ணி எடுக்கிற டோனட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அடுத்த நாளைக்குமே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கே கேக்லாம் நம்ம வந்து ஒரு பார்ட்டிக்கு வைக்கும்போது வந்து பேக் பண்ணி தான் நிறைய பேர் வைப்பாங்க. சப்போஸ் இன்றைக்கே வைக்கிறீங்க அப்படிங்கும்போது வந்து இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த மெத்தட் தான் வந்து டோனட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை விட ஒன் ஹவருக்கு அப்புறம் இந்த டோனட்டை வந்து நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து ஆயிலை வந்து இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த டோனட்டை நீங்கள் போடுங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும் என்ன எப்படி கொதிக்குதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லைட் லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு டக்குனு வந்து ஃப்ரை ஆகிரும். டார்க் கலருமே உங்களுக்கு ரொம்ப டார்க் ஆகிரும். அது வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்காது. லோ ஃப்ளேமில் மட்டும் தான் உங்களுக்கு இந்த கலர் வந்து அச்சீவ் ஆகும். இந்த டோனட்டை நான் ஒன் சிங்கிள் பீஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்னு செல் பண்ணுவேன். இதை வந்து பிளெயினாக கொடுக்க மாட்டோம். இதுக்கு மேலே வந்து சாக்லேட் கனாஷ் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இந்த ப்ரைஸ் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏரியா சேஞ்ச் ஆகும். உங்களோட இடத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.